வணக்கம், karavala meenavan மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த தம்பி வந்து நார்ன சூட மீனை எடுத்து கெளுத்தி மீன் பிடிக்கிறதா தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்க, தம்பி வந்து எவ்வளோ அழகாக வந்து வெள்ளங்க தூக்கி வச்சுட்டாங்க. நம்மளுக்கு என்ன மீன் வந்து கரப்பரம் வருதுன்னா அதிகமாக வந்து கெளுத்தி மீன் தாங்க வரும். தம்பி நரம்பை தூக்கி போட்டு தம்பி வந்து பொறுக்க பிடிச்சிருக்காங்க. தம்பிக்கு சுண்டு தான் என்னன்னு தெரியல, தம்பி வெட்டி வெட்டி இழுக்கிறாங்க. ஆனால் தம்பினா 2-3 தடவை மீனை மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த தடவையாக தம்பிக்கு மீன் மாட்டுதா என்னென்னு பார்ப்போம் மக்களே. வாங்க, வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்த்தா தெரியும். பாருங்க, தம்பிக்கு மாட்டிருச்சு. தம்பினால இழுக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து தம்பியவே இழுக்குது மீன். அந்த அளவுக்கு வந்து நல்லா பெரிய கெளுத்தி மீன் தாங்க இன்றைக்கி மாட்டியிருக்கு. அதனால் எங்கள் ஃப்ரெண்டு வந்து இழுத்து கொடுத்தாங்க தம்பிக்கு மீன். தம்பி இப்போ மீன் தூண்டியை குத்தி போட்டான்னு தம்பிக்கு ஒரு மீன் எப்படியோ அதிர்ஷ்டவசமாக பிடிச்சிட்டாங்க. தம்பி முகத்தில் ஒரு சிரிப்பை பாருங்க. இந்த சின்ன வயசில் இந்த மாதிரி மீன் பிடிக்கிறது எவ்வளோ ஜாலியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி மீன் பிடிச்ச அனுபவம் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? பாருங்கள், தம்பியோட ஆசை பாருங்கள், எப்படி ஒரு மீனாக பிடிச்சிட்டான் பாருங்கள். எவ்வளோ மீன் பிடிச்சி போட்டிருக்கான் பாருங்கள். அதுக்கு முன்னாடியே நிறையா மீன் பிடிச்சிருந்தான். நம்ம வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம karavala meenavan சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே.